முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு பொறுப்பேற்று 3 ஆண்டு நிறைவு பெற்று 4ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைப்பதையொட்டி திமுக தலைமை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 3 ஆண்டுகளாக படைத்து வரும் சாதனைகள் தமிழ்நாட்டு மக்களால் போற்றி பாராட்டப்படுகின்றன. இந்தியாவின் மற்ற மாநிலங்களின் தலைவர்களும் முதலமைச்சரின் திட்டங்களை அறிந்து வியந்து அவற்றை தத்தம் மாநிலங்களில் செயல்படுத்திடவும் முனைப்புடன் ஆர்வம் காட்டி வருகின்றன என கூறப்பட்டுள்ளது. நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் எரிந்த நிலையில் பிணமாக மீட்கப்பட்டார். இது தொடர்பாக மாவட்ட போலீஸ் சூப்பிரண்ட் சிலம்பரசன் தலைமையில் 8 தனிப்படையினர் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்நிலையில் ஜெயக்குமார் மரண வழக்கில் புதிய தடயம் ஒன்று கிடைத்துள்ளதாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரபல அரசியல் விமர்சகராக சவுக்கு சங்கர் மகளிர் போலீசாரை அவதூறாக பேசிய வழக்கில் கைது செய்யப்பட்டு கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இவர் ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் ஜாமீன் மனு 10ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே கஞ்சா வழக்கிலும் கைது செய்யப்பட்டுள்ளார். காங்கிரஸ் மீண்டும் சட்டப்பிரிவு 370 கொண்டு வரக்கூடாது என்பதற்காக மோடி 400 இடங்களை விரும்புகிறார். OBC இடஒதுக்கீட்டை அவர்களது வாக்கு வங்கிக்கு அளிப்பதை தடுத்த மோடி 400 இடங்களை விரும்புகிறார். மோடி 400 இடங்களை கேட்பது நாட்டின் காலி இடங்களை, தீவுகளை மற்ற நாடுகளுக்கு காங்கிரஸ் அளித்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் என பிரதமர் மோடி மத்திய பிரதேச மாநிலத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது பேசினார். உச்சநீதிமன்றம் இன்று அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இடைக்கால ஜாமீன் வழங்கவில்லை. அவர் கைது தொடர்பான மனு மீதான விசாரணை மீண்டும் நாளை மறுநாள் அல்லது அடுத்த வாரம் விசாரணைக்கு வர இருக்கிறது. பிரதமர் மோடி பழங்குடியினர் தண்ணீர், காடு, நிலம் ஆகியவற்றை 14 முதல் 15 தொழில் அதிபர்களிடம் ஒப்படைக்க விரும்புகிறார். மோடி கடந்த 10 ஆண்டுகளில் 22 பேரை கோடீஸ்வரராக்கியுள்ளார். வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் ஏழை பெண்களுக்கு வருடத்திற்கு 1 லட்சம் வழங்கப்பட்டு கோடிக்கணக்கானோரை லட்சாதிபதி ஆக்குவோம் என ராகுல்காந்தி ஜார்க்கண்ட் மாநில தேர்தல் பிரச்சார பேரணியில் பேசினார். இந்திய பிரதமர் மோடியை மாலத்தீவு மந்திரிகள் விமர்சனம் செய்தனர். இதனால் இரு நாடுகள் இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டது. மேலும் மாலத்தீவுக்கு சுற்றுலா செல்வதை இந்தியர்கள் பலர் தவிர்த்தனர். இதனால் மாலத்தீவில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பெருமளவில் குறைந்தது. இது மாலத்தீவின் பொருளாதாரத்தை பாதித்துள்ளது. இதையடுத்து இந்தியர்கள் மாலத்தீவுக்கு முன்பு போல் சுற்றுலாவிற்கு வர வேண்டும் என்று மாலத்தீவு வலியுறுத்தியுள்ளது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிராக மும்பை இந்தியன்ஸ் வெற்றி பெற்றதன் மூலம் பிளே ஆஃப் சுற்றுக்கான வாய்ப்பில் இன்னும் நீடிக்கிறது. தற்போது 12 போட்டிகளில் 4 வெற்றியுடன் 9வது இடத்தில் உள்ளது.